Hi guys, welcome to Muppadai Training Academy. So SI Ultimate நுடைய உளவியல் சீரிஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போயிட்டு தான் இருக்கு. சயின்ஸ், சோஷியல், தமிழ்னு அடிச்சு தள்ளிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ ஓரளவுக்கு கூட சேர்ந்து உங்களுடைய சப்போர்ட்ஸையும் நீங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. புரியுதா எல்லாமே? ஓரளவுக்கு நல்லாவே புரியுதா? புரிஞ்சுட்டு தான் இருக்கும். ஸோ கொஷின்ஸையும் நாங்கள் not only வந்து அப்படியே டிக்டேட் பண்ணிட்டு போகாம என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா, அது ரிலவெண்டா சில பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸாம் கீ பாயிண்ட்ஸா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது கொடுக்கறது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்களுக்கு படிக்கும் போது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அவ்வளவுதானே தவிர உங்களை கஷ்டப்படுத்தணும், உங்களை எழுத வச்சு கையை உடைக்கணும், இந்த மாதிரி எண்ணம்லாம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு அந்த யோசிக்கிறதுக்கு ஒரு பலனா இருக்கும். நாளை பின்ன ஸ்டேட்மெண்ட் டைப்ல கொஸ்டின்ஸ் வரும்போது நாங்க சொல்லக்கூடிய பாயிண்டே கூட உங்களுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்டா இருக்கலாம். அப்ப நீ யோசிப்ப, இல்லைன்னா நாங்க சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸை வச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீ ஒமிட் பண்ணலாம். ஓ, இது வராது, அவர் தான் சொன்னார்ல, அந்த மாதிரி இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணலாம், ஒமிட் பண்ணலாம். அந்த ஒரு இதுக்காக மட்டும் தான் நாங்க இவ்வளவு ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு இருக்கோமே தவிர உன்னை கஷ்டப்படுத்தணுன்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இல்லவே இல்லை. ஓகேவா? சோ இன்னைக்கு நம்ம SI Ultimate உளவியல் எபிசோட் தான் பார்க்க போறோம். சோ கைஸ் பி ரெடி. ஓகேவா? First question from dice. Dice. Two positions of your cube are shown below. What will become opposite to the face containing B? ஒரு பகடியின் இரண்டு தோற்றங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அவையில் B இன் எதிர்பக்கம் என்ன? B ஓட எதிர்பக்கம் என்ன வரும்? நம்பர்ஸ் கொடுத்தா ஈஸியா கண்டுபிடிச்சலாம். இங்க லெட்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ லெட்டர்ஸ் கொடுக்கும்பொழுது சோ ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட ரெண்டு ரூல் இருக்கு. நான் டைஸ் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கமா, தயவு செஞ்சு டைஸ் ப்ராப்ளம்ஸ் முப்படை நடி நல்லா வந்துரும். உடனே போய் பாரு அந்த கொஸ்டினை. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளான வீடியோவா தான் இருக்கும், இல்லைன்னா ஒரு 40 மினிட்ஸ்க்குள்ளான வீடியோ தான் இருக்கும். அதுலயும் பிராக்டிஸ் தான் நிறைய கொஸ்டின்ஸ் பண்ணிருப்பேனே தவிர சிம்பிளா இருக்கும், உனக்கு உடனே கான்செப்ட் புரிஞ்சிடும். அதுக்காக சொல்றேன். ஸோ ஓகே, இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க? பகடை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பக்கம் எதுன்னு பாத்தீங்கன்னா இதுலயும் என்ன இருக்கா, இதுலயும் என்ன இருக்கா. அப்ப அந்த பொதுவான பக்கத்தை எடுத்துக்கோ, என் என். அப்போ இதுல இருந்து கடிகார திசையில சுத்த ஆரம்பி. இப்ப எண்ணுக்கு அடுத்து எதுமா? பி. ஃபர்ஸ்ட் பகடையை சுத்துறேன். எண்ணுக்கு அடுத்து பி, பிக்கு அடுத்தது எஸ். கடிகார திசைமா கிளாக் வைஸ். இப்ப இங்க என் இருக்கான். எண்ணுக்கு அடுத்தது எது? கியூ. அப்ப கியூக்கு அடுத்தது டி. ஓகேவா? அப்ப பிக்கு நேரம் யாருமா வந்தது? கியூ. அப்ப பி உடைய எதிர்பக்கம் யாருன்னு பாத்தீங்கன்னா கியூ. ஆன்சர் is ஓவர்மா. ஓகேவாமா? Answer is over. சர்ரன் முடிஞ்சிருச்சு பாரு. அடுத்தது ABCD question logic. So எது வரும் விடுபட்ட இடத்துலன்னு கேக்குறாங்க. A B C D E F G H I.
அதுக்கு அடுத்தது R S T U V W X Y Z. அப்ப இங்க வர வேண்டியது எஸ். அப்ப எஸ் எஸ் தான். அது மட்டும் இல்லாம ஆப்போசிட் நான் எழுத சொன்ன மாதிரி ஏபிசி எழுதி இருந்தீங்கன்னா பார்த்தோன்னே சொல்லிருப்பீங்க. SS is the opposite ஜோடிகள். அடுத்தது டிக்ஷனரி ஆர்டர். மூணாவது கேள்வி பாரு, டிக்ஷனரி ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ண சொல்றாங்க. டிக்ஷனரி ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் லெட்டரை பாருங்க, எல்லாத்துலயுமே எம் தான் இருக்கான். சோ எம் வச்சு எதனா கண்டுபிடிக்க முடியுமா? இவங்க எல்லாருமே எம் என்ற காலம் கீழே தான் வருவாங்க டிக்ஷனரியில. ஆனா ஃபர்ஸ்ட் லெட்டரை வச்சு எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. எப்ப லெட்டர்ஸ் வந்து மாறுதல் அடையுதோ அப்பதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இப்ப இதுல எம் தான் இருக்காரு, இதுலயும் எம் தான் இருக்காரு, இதுலயும் எம் தான் இருக்காரு, இதுலயும் எம் தான் இருக்காரு. அப்ப நாலு வார்த்தையுமே எம்ல தான் தொடங்குது. அடுத்தது ஏ ஏ ஏ ஏ. இதை வச்சு என்னால் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா லெட்டர் வந்து பொதுவா இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு கண்ணு காது மூக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பின்ஸை கூப்பிட்டு இவங்க யார் ராம்னு கண்டுபிடி அப்படின்னா கண்டுபிடிக்க முடியுமா? என்னடா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருக்காங்களே, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு பழக்கம் இருக்கும். ஒருத்தர் லெஃப்ட் ஹேண்டா இருக்கலாம், ஒருத்தர் ரைட் ஹேண்டா இருக்கலாம். அந்த மாதிரி வித்தியாசமா வரும்போது என்னால் அவங்கள யார் ராம் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்போ சேமா இருக்கும் போது எதையுமே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அடுத்தது டி, டி வச்சு அதனா கண்டுபிடிக்க முடியுமானா நோ. அடுத்தது இ, இதுல நாலாவது லெட்டர் இ, இதுல நாலாவது லெட்டர் ஆர், இதுல நாலாவது லெட்டர் சி, இதுல நாலாவது லெட்டர் ஆர். இப்ப லெட்டர் மாறுபட்டிருக்கு. இப்ப கண்டுபிடிச்சலாம் எவன் முதல்ல வருவான்னு. இதுல ஏபிசிடில யார் முதல்ல வருவாரு? சி. அப்ப மூணாவது லெட்டர் தான் முதல்ல வரும். அடுத்தது சி அடுத்து எவன் வருவான்? இ. அப்போ ஒன்னாவது லெட்டர் தான் ரெண்டாவதா வரும். அப்ப 3 1 ஏதோ ஆப்ஷன்ல இருக்கு. இவங்க முடிஞ்சிருச்சு, ஏ ஆப்ஷன். அதுக்கு அடுத்தது நீ செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல, முடித்தது. அடுத்த கொஸ்டின், இந்த இடத்துல பாருங்க, விடுபட்ட படத்தை வந்து சொல்றாங்க. நாலாவது கொஸ்டின், விடுபட்ட படங்கள். இந்த இடத்துல நிரப்பேன். இதோ இந்த இடத்துல நிரப்புறதா இருந்தா வட்டம், இங்க ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு. இந்த மாதிரி ஆப்ஷன்ல எது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஏ ஆப்ஷன் முடிச்சுட்டு போயிடலாம். ஓகேவா? சோ ஐந்தாவது கேள்வி பத்தி பாத்தீங்கன்னா வெண்படங்களை சம்பந்தப்படுத்தி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சோ வெண்படங்களை சம்பந்தப்படுத்தி கொஸ்டின் கேட்கும் போது இது ஒரு one of the easiest question தான். ஐடென்டிஃபை the diagrams. இந்த மூன்று வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கும், அவற்றிற்குள்ள தொடர்பை வந்து வெண்படங்கள் மூலமா நீ நிரூபிக்கணும். இங்க பாருங்களேன், டென்னிஸ் ரசிகர்கள், கிரிக்கெட் வீரர்கள், அதுக்கு அடுத்தது என்ன, மாணவர்கள். ஒரு மாணவன் டென்னிஸ் ரசிகனாகவும் இருப்பான், கிரிக்கெட் வீரனாகவும் இருப்பான். கிரிக்கெட் வீரர்கள்லாம் நீங்க பாக்குற அந்த கிரவுண்ட்ல விளையாடுற 11 பேர் தான் கிரிக்கெட் வீரர்கள்னு கிடையாது. தெருவில் நல்லா விளையாடினா கூட அவர்கள் ஒரு கிரிக்கெட் வீரர்கள் தான். அப்போ ஒரு மாணவன் டென்னிஸ் ரசிகனா இருக்கலாம், அவனுக்கு டென்னிஸ் பிடிச்சிருக்கலாம், ஆனா கிரிக்கெட்டை விளையாடலாம். சோ அந்த மாதிரி மூணுமே கலந்த மாதிரி எப்பவுமே வந்துச்சுனாலே ஆன்சர் ஆப்ஷன் எதுதான்? ஏ தான். ஏன்னா மூணுமே கலந்த மாதிரி இருந்ததுனாலே ஆன்சர் ஆப்ஷன் ஏன்னு சொல்லிட்டு போயிடணும். ஓகேவா? சோ அடுத்தது இது வந்து லாஜிக்கல் அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் வேர்ட்ஸ்மா. இது வந்து என்ன நடக்கும், ஒண்ணு மாத்தி ஒண்ணு என்ன நடக்கும்ன்றதை நீ சொல்லியே ஆகணும். ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தையானது பிறக்கும், பர்த் தான் ஃபர்ஸ்ட் நடக்கும். அப்ப 4ல தான் ஆப்ஷன் தொடங்கணும். பி சி டி எல்லாமே 4ல தான் தொடங்குது. அப்ப ஏ மட்டும் இல்லைன்னு ஒமிட் பண்ணிடுவேன். சோ ரெண்டாவது, பிறப்பிற்கு அடுத்தது என்ன கிடைக்கணும் ஒரு மாணவனுக்கு?
கல்வி கிடைக்கணும் மாணவர்களுக்கு. மாணவன் உடனே அப்ப பொண்ணுங்க படிக்கக்கூடாதுன்னு கேட்பீங்களா, மாணவர்களுக்கு. ஓகேவா? அப்ப பிறப்பிற்கு அடுத்தது கல்வி கிடைக்கணும். அப்போ மூணாவது இருக்கக்கூடிய இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஆப்ஷன் இருக்க போது பியும் போச்சு. சோ இதுதான் வந்து ஃபாஸ்ட் எலிமினேஷன், டக்குன்னு மார்க் பண்றதுக்கு. உட்காந்து ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு ஏதோ ஆப்ஷன்ல இருக்குன்னு தேடக்கூடாது. ஆப்ஷனே டக்கு டக்குன்னு கண்ணு பார்க்கணும். இப்ப 4 3 இருக்கா, அடுத்தது ரெண்டுத்துலயுமே 2 தான் இருக்கு. அப்ப 2 தான். கல்விக்கு அடுத்தது திருமணம் தான். அப்போ 5ஆ 1ஆ 1ஆ 5ஆ. சோ திருமணம் முடிஞ்ச உடனே இறப்பா இறுதி சடங்கா? திருமணம் முடிஞ்ச உடனே இல்லம்மா, வாழ்க்கையினுடைய பரிமாணம். ஓகேவா? அப்ப திருமணம் முடிஞ்சு குழந்தை குத்திலாம் பெத்து 100 வருஷம் வாழ்ந்து முடிச்ச உடனே இறப்பு நடக்கும். இறப்புக்கு அடுத்தது இறுதி சடங்கு பண்ணுவாங்க. So answer option is D. ஓகேவா? சோ இதுவும் அதே மாதிரி தான்மா. எது வரும் சொல்லு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பசு. பசு புல்லை திங்கும். புல்லு பசுக்கு போய் கொடுக்க கூடாதா சார்னா 1 இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல 1 இருக்கு. ஆனா 1க்கு அடுத்தது என்ன நம்பர் இருக்கு? 2. புல்லு தயிராவ மாறும்? கிடையாது. அப்ப 1 இல்லைன்னு முடிவு பண்ணிக்கணும். அப்ப பசு வந்து புல்லை தின்னும். புல்லை தின்ன உடனே பால் கறக்கும். பால் கறந்த உடனே பால் என்னவா மாறும்? தயிரா மாறும். தயிர்ல இருந்து வெண்ணெய் கிடைக்கும். அப்ப 4 1 3 2 5 தயிர்ல இருந்து வெண்ணெய் கிடைக்காது, மோர்ல இருந்து வெண்ணெய் கிடைக்கும். இங்க மோர் கொடுக்காத ஒரு காரணத்தினால இதுதான் 4 1 3 2 5. So answer option is C. ஓகேவா? சோ அடுத்தது இதை பண்ணுங்க. இது கொஞ்சம் சர்ச்சில் இருந்து சின்னது போகணுமா சின்னதுல இருந்து பெருசு போகணுமாலாம் தெரியல, அதை நீ தான் முடிவு பண்ணணும். அப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த இருக்கக்கூடிய ஆப்ஷனை பாரு, 5 இருக்கு ஏ ஆப்ஷன். அப்ப 5னா பொத்தான் அழுத்தம், சுவிட்ச் ஆன் பண்ற, சுவிட்ச் ஆன் பொத்தான் அழுத்தம் கீ. அதுக்கு அடுத்தது சாவி எடுத்துட்டு வராங்க, கதவை திறக்கிறாங்க, அறை வருது, பூட்டு, பூட்டு லாஸ்டா இருக்கு. அப்ப 5 முதல்ல வர வாய்ப்பு இல்லை, பூட்டு போய் லாஸ்டா இருக்கு. அப்ப அடுத்த ஆப்ஷன் பார் 4 2 1 5 3 அறை, அறையில கதவு இருக்கு, கதவை சாவி கொண்டு பூட்டை திறந்தாங்க. ஆஹா, பொத்தான் அழுத்தம் பூட்டு, இதுலயும் பூட்டு கடைசியா இருக்கு. அப்ப இவனும் வரமாட்டான். இது பாருங்க, சாவி, சாவி கொண்டு பூட்டை திறந்தா கதவு திறக்கப்படும். கதவு திறந்தவுடன் அறைக்கு போயிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுவீங்க, லைட் போடுவீங்க. அப்ப இது கரெக்ட், சுவிட்ச் ஆன். ஓகேவா? சோ ஆன்சர் ஆப்ஷன் இதுக்கும் சி தான். சோ அதுக்கு அடுத்தது செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சாவி, கதவு திறந்து பூட்டை திறந்து, கதவு பூட்டை திறந்தாதான் கதவை திறக்க முடியும். ஓகேவா? அதனால சி ஆப்ஷன் தான் கரெக்ட். இது பாருங்க, ஒன்பதாவது கொஸ்டின், லெட்டர்ஸ். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே லெட்டர், சின்னதுல இருந்து பெருசு, எழுத்துக்கள். லெட்டர்களால உருவானது தான் எதுன்னு பாத்தீங்கன்னா வார்த்தை. அப்ப 4 1. ஓகேவா? வார்த்தை, வார்த்தைகளால உருவாக்கப்பட்டது சொற்றொடரா வாக்கியமா அப்படின்னு பார்க்கும்போது சொற்றொடர் ஒரு பிரேஸ், அந்த பிரேஸால தான் எது வரும்னு பாத்தீங்கன்னா வாக்கியம். அந்த வாக்கியங்கள் தான் எதுவா மாறும்னு பாத்தீங்கன்னா பத்தி. ஸோ 4 1 5 3 2 D option. ஓகேவாம்மா?
அடுத்தது காவலர், தண்டனை, குற்றம், நீதிபதி தீர்ப்பு, police punishment, crime, judge, judgment. ஓகேவா? அப்போ ஒரு கிரைம் நடந்தா யார் வந்து பிடிப்பாங்க? போலீஸ் வந்து பிடிப்பாங்க. போலீஸ் பிடிச்ச உடனே நீதிபதி கிட்ட ஒப்படைப்பாங்க. ஒப்படைச்ச உடனே நீதிபதி தீர்ப்பு வழங்குவார். அந்த தீர்ப்பு தான் தண்டனை. ஓகேவா? தண்டனைன்ற ஒரு தீர்ப்பு வழங்குவார். அப்போ ஃபர்ஸ்ட் குற்றம் நடக்கும். குற்றம் நடந்த உடனே காவலர் வருவார். இல்லைன்னா காவலர் குற்றத்தை கண்டுபிடிச்சு நீதிபதி கிட்ட ஒப்படைச்சு, இது வரல, இதுவும் வராது. ஓகே, அப்ப ஃபர்ஸ்ட் என்ன வரும்? குற்றம் நடக்கும். குற்றத்தை காவலர் கண்டுபிடிப்பார். கண்டுபிடிச்ச காவலர் நீதிபதி கிட்ட போய் ஒப்படைப்பார். அப்ப 314 எது வருது? இதுதான் வருது. சோ ஆன்சர் ஓகேவாமா? சரி, அடுத்த கொஸ்டின். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா டிக்ஷனரி வார்த்தை. இப்பதானே ஒரு டிக்ஷனரி பண்ணோம், அதே மாதிரி டிக்ஷனரி வார்த்தை தான். ஆனா கொஞ்சம் வித்தியாசமா கேட்டிருக்காங்க. நம்பர்ஸ் எல்லாம் கொடுக்கல பேர். பின்வரும் கேள்விகளில் 4 வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கும், 4 வேர்ட்ஸ். அவற்றை ஆங்கில அகராதியில் உள்ளதை போல் அமைத்தால் மூன்றாவதாக வர வேண்டிய வார்த்தை என்ன? தேர்ட் வர வார்த்தை என்னன்றதை ஆப்ஷன்ல குறிக்க சொல்றாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் எல்லாத்துலயுமே டிஆரா? இல்ல, ஃபர்ஸ்ட் எல்லாத்துலயுமே டி. ரெண்டாவது வார்த்தை பாரு, இதுல ஆர், இதுல ஆர், இதுல ஐ, இதுல இ. அப்ப ஏபிசிடி எதுமா முதல்ல வரும்? இ. இவன் ஃபர்ஸ்ட், இவன் ரெண்டாவது. அப்ப மூணாவது இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் யாரோ வருவாங்க. இதை கண்டுபிடிச்சதே வேஸ்ட், இதெல்லாம் நீ கண்டுபிடிக்கணும்ன்ற அவசியமே இல்லை. அப்ப மூணாவது இவங்க ரெண்டு பேர்ல யாருன்னு பாத்தீங்கன்னா ரெண்டுத்துலயுமே ஆர் இருக்கு. அப்ப மூணாவது வார்த்தையை யார் வருவாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அடுத்த லெட்டர் பார்க்கணும். இதுல இ இருக்காரு, இதுல ஓ இருக்காரு. அப்ப ஏபிசிடில எது வரும்? இ தான் முதல்ல வரும். அப்ப மூணாவது இவரு, நாலாவது இவரு. சோ ஆன்சர் ஆப்ஷன் ட்ரீம். ஓகேவா? மூணாவது வார்த்தை அதுதான். அதே மாதிரி தான் இந்த ரெண்டு கேள்வியுமே பண்ணணும். சோ ரெண்டு கேள்வியுமே வைக்கிறேன். நான் மேல பண்றதுக்குள்ள நீ கீழே பண்ணி கண்டுபிடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். சோ எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டர் ஐஎன் தான். ஐஎன் வச்சு ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாது. தேர்ட் லெட்டர் இது எஸ், இதுல டி, இதுல டி, இதுல சி, எல்லாமே வேற வேற. அப்ப மூணாவது லெட்டர் யார் வருவார்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் இவரு, ரெண்டாவது இவரு, மூணாவது இவரு, நாலாவது இவரு. அப்போ இன்ஸ்பயர் தான் ஆன்சர். சோ இதுல மூணாவது லெட்டர் யார் வருவாங்கன்றதை கண்டுபிடி, பாத்துக்கலாம். Glamorous, gladiator, gloom, glucose. So எல்லாத்துலயுமே ஜிஎல் தான் ஃபர்ஸ்ட் வருதுமா. இதுல ஏ, இதுலயும் ஏ, இதுல ஓ, இதுல யூ. ஓகேவா? சோ ஏ ஏல யார் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது வருவாங்கலாம் நம்ம கேட்கல. நம்மள கேட்கறது மூணாவது வார்த்தை தான். அப்ப இவங்களதுல தான் யாரோ ஒருத்தர் ஃபர்ஸ்ட், இவங்களதுல யாரோ ஒருத்தர் செகண்ட். ஏ ஏ இருக்கிறதுனால இப்ப ஓவா யூவான்னு பாத்தீங்கன்னா ஓ தான் மூணாவது வரும், யூவை வச்சுட்டு இருக்கிறது நாலாவதா வரும். சோ க்ளூம் தான் மூணாவது வார்த்தை. ஓகேவா? சோ 14, பின்வரும் வார்த்தைகளை ஆங்கில அகராதியில் உள்ளதை போல் அமைத்து எது முதலில் வரும் என்று குறிப்பிடுக. முதல்ல அப்ப நம்ம கேள்வி ஃபர்ஸ்டே முடிஞ்சிச்சு. எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 லெட்டர் TRAN தான் இருக்கு. அப்ப அதை வச்சு ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாது. நாலாவது லெட்டர் இதுல ஜே, நாலாவது லெட்டர் இதுல வி, நாலாவது லெட்டர் இதுல என், நாலாவது லெட்டர் இதுலயும் என். அப்போ இதுல தான் ஏதோ ஃபர்ஸ்ட் வரப்போது. எது வரும்? ட்ராஜெக்டரி. ஜே தான் ஏபிசிடில ஃபர்ஸ்ட் வரும். அப்ப ட்ராஜெக்டரி. அடுத்தது இதுல பின்வரும் வார்த்தைகள் ஆங்கில அகராதியில் உள்ள எது கடைசியில் வரும் என்று குறிப்பிடுக. லாஸ்ட் வேர்ட் கேட்கிறாங்க. சோ ஃபர்ஸ்ட் எல்லாமே F F F F. So sorry A A A A. ரெண்டாவது லெட்டர் இதுல எஃப், இதுல என், இதுல டி, இதுல எஃப். அப்ப இதுதான் ஃபர்ஸ்ட் வருவான். இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ரெண்டாவது மூணாவது வருவாங்க. ஏதோ எஃப் எஃப் ரெண்டுத்துலயுமே பொதுவா இருக்கு. ஆனா நம்மள கேட்கறது கடைசி தான். அப்ப என் தான் கடைசியா வரும். அப்ப இவர் தான் நாலாவது வார்த்தை அனாலகஸ். ஓகேவா? முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஒரு பசில்ஸ் கொடுத்திருக்காங்கம்மா. There are 4 routes to travel from city A to city B. இது மாதிரி ஒரு கதை இருக்கு. சிட்டி ஏ, ஏ என்ற நகரத்திலிருந்து பி என்ற நகரத்திற்கு செல்ல 4 வழிகள் இருக்கு. அப்ப ஏ என்ற நகரத்திலிருந்து B க்கு போறதுக்கு எத்தனை வழி இருக்கான்? 4 வழி இருக்கான். அப்ப 4 வழியில ஏல இருந்து B க்கு போலாம். அடுத்தது and 6 routes from city B to city C. B என்ற நகரத்திலிருந்து C என்ற நகரத்திற்கு செல்ல எத்தனை ரூட் இருக்கான்? 6. அப்ப 6 ரூட் இருக்கு B ல இருந்து C க்கு போறதுக்கு 6 ரூட் இருக்கு. இப்படி இருந்துச்சுன்னா ஏ என்ற நகரத்திலிருந்து சி என்ற நகரத்திற்கு செல்ல எத்தனை வழித்தடங்கள்? அப்ப ஏல இருந்து C க்கு போறதுக்கு எத்தனை வழித்தடங்கள் இருக்கும்னு கேக்குறாங்க. How many routes are possible to travel from city A to city C? அப்ப இங்க இருந்து இங்க போறதுக்கு எத்தனை ரூட்ஸ் நீ எடுத்துக்க வேணா, கண்டிப்பா B க்கு போய் தான் நம்மளால C க்கு போக முடியும். அப்போ ஃபர்ஸ்ட் இந்த ரூட் வழியா நான் போயிட்டேன்னு வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் ரூட்ல போயிட்டுனா இந்த 6 ரூட்ல எதுல வேணா நம்ம போலாம். செகண்ட் ரூட்ல போயிட்டுனா இந்த 6 ரூட்ல எதுல வேணா போலாம். தேர்ட் ரூட்ல போயிட்டுனா இந்த 6 ரூட்ல எதுல வேணா போலாம். ஃபோர்த் ரூட்ல போயிட்டுனா இந்த 6 ரூட்ல எதுல வேணா போலாம். அப்ப இதுல ஒரு சிம்பிள் மல்டிப்ளிகேஷன் தான். ஏல இருந்து B க்கு போறதுக்கு 4, B ல இருந்து C க்கு போறதுக்கு 6. அப்ப இந்த 4ஐயும் 6ஐயும் பெருக்கிக்கோங்க, ஆன்சர் வந்துரும். 4 6 24. அப்ப 24 ரூட் இருக்கு. எங்க இருந்து எங்க போறதுக்கு? ஏல இருந்து C க்கு போறதுக்கு. ஏன்னா ஒரு ரூட் வழியா 6, ரெண்டாவது ரூட் வழியா ஒரு 6, மூணாவது ரூட் வழியா ஒரு 6, நாலாவது ரூட் வழியா ஒரு 6. அப்ப 6 பிளஸ் 6 பிளஸ் 6 பிளஸ் 6 24. அப்ப அது சிம்பிள் மல்டிப்ளிகேஷன் தான். இந்த ரூட்டையும் அந்த ரூட்டையும் கொடுக்குறாங்க பாரு. 4 6 24 டக்குன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதுதான். படம்லாம் வரைய வேண்டிய அவசியமே இல்லை. இங்க ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. சரி, கொஸ்டின் ரெண்டுத்துல இருக்கு. எங்க என்னால ஒரே ஸ்மார்ட் போர்ட்ல வச்சு பண்ண முடியுமானா கொஞ்சம் சுருக்கிக்கிறேன். ஓகேவா? அவுட் ஆஃப் 4 ஃப்ரெண்ட்ஸ், 4 நண்பர்கள் இருக்கிறார்கள். A B C D. அந்த 4 நண்பர்கள் என்னென்னலாம் பண்றாங்கன்னு பாரு. A B C D. ஓகேவா? A B C D. இதுல ஏவும் பியும் பிளே ஃபுட்பால் அண்ட் கிரிக்கெட். ஏவும் பியும் ஃபுட்பாலும் விளையாடுவாங்க, கிரிக்கெட்டும் விளையாடுவாங்க. ஃபுட்பால் கிரிக்கெட். ஓகேவா? அவங்க உங்களுக்கு நிறைய என்னென்ன கேம் சொல்றாங்களோ அதை எழுதிடுறேன். Football, cricket. B and C play cricket and hockey. பியும் சியும் கிரிக்கெட்டும் ஹாக்கியும் விளையாடுவாங்களாம். ஓகேவா? தமிழ்ல படிச்சுக்கோங்க. பி மற்றும் சி கிரிக்கெட் மற்றும் ஹாக்கி விளையாடுகின்றனர். இப்போ இவங்க ரெண்டு பேருமே கிரிக்கெட் மற்றும் ஹாக்கி விளையாடுறாங்கன்னா ஆல்ரெடி பி கிட்ட கிரிக்கெட் இருக்கு. அப்ப நான் என்ன கேம் மட்டும் எழுதுனா போதும்? ஹாக்கி மட்டும் எழுதுனா போதும். சி கிட்ட கிரிக்கெட் ஹாக்கி எழுதிட்டேன். அடுத்தது ஏ மற்றும் டி கூடைப்பந்து மற்றும் கால்பந்து விளையாடுகின்றனர். கூடைப்பந்துனா பாஸ்கெட் பால், கால்பந்துனா ஃபுட்பால்மா. அப்போ யார் யாரு? ஏ மற்றும் டி. ஏவும் டியும் ஃபுட்பாலும் விளையாடுறாங்க, பாஸ்கெட் பாலும் விளையாடுறாங்க. ஏ கிட்ட ஆல்ரெடி ஃபுட்பால் இருக்கு, அப்ப எது மட்டும் எழுதணும்? பாஸ்கெட் பால் மட்டும் எழுதணும். டி கிட்ட எதுவுமே இல்லை, அப்ப ஃபுட்பாலும் எழுதிடுவேன், பாஸ்கெட் பாலும் எழுதிடுவேன். ஓகேவா? அடுத்தது C and D play hockey and basketball. C மற்றும் டி ஹாக்கி மற்றும் கூடைப்பந்தை விளையாடுகின்றனர். அப்ப சி அண்ட் டியும் பாஸ்கெட் பாலும் ஹாக்கியும் விளையாடுறாங்களா? சி கிட்ட ஆல்ரெடி ஹாக்கி இருக்கு, அப்ப பாஸ்கெட் பால் மட்டும் எழுதிடுறேன். டி கிட்ட ஹாக்கி எதுவுமே இல்ல, அதனால ஹாக்கி மட்டும் எழுதிடுறேன். இப்ப கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, who does not play hockey? Hockey விளையாடாதவர் யார்? ஹாக்கி யார் யார் விளையாடலன்னா, டி ஹாக்கி விளையாடுறான், சி ஹாக்கி விளையாடுறான், பி ஹாக்கி விளையாடுறான். அப்ப ஹாக்கி விளையாடாதவர் யாருன்னா ஏ. ஏ டி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஏ. ஓகேவா? சோ இதுல வந்து கீழே போனா எனக்கு எல்லா கொஸ்டினும் மறைஞ்சிரும். இதை மட்டும் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அடுத்தடுத்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? சோ நானும் பார்த்து வச்சுக்கிறேன். ஃபுட்பால் வந்து யார் விளையாடலன்னா சி விளையாடல, கிரிக்கெட் யார் விளையாடலன்னா டி விளையாடல. எனக்கு கீழே போனா ஆன்சர் கட் ஆயிடும், அதுக்காக தான் நான் இதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் நானும் ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு ஆன்சர் பார்த்து சொல்றதுக்கு. ஓகேவா? போலாமா இப்போ? சோ 18வது கொஸ்டின், ஏன்னா இது கேன்சல் ஆயிடும்ல, அதனால தான். 18வது question, who plays cricket, hockey and basketball? கிரிக்கெட்டும் ஹாக்கியும் basket பாலும் விளையாடினது யாருன்னு கேக்குறாங்க. சோ யார் யாரெல்லாம் விளையாடினாங்க அப்படின்னு பார்க்கும்போது கிரிக்கெட், ஹாக்கி, பாஸ்கெட் பால் யார் அது? நம்ம சி. சி தான் வந்து கிரிக்கெட், ஹாக்கி, பாஸ்கெட் பால் விளையாடினவர். ஓகேவா? Answer option is B. Okay, அடுத்தது கிரிக்கெட் விளையாடாதவர் யார்? யார் வந்து கிரிக்கெட் விளையாடலன்னு கேக்குறாங்க. கிரிக்கெட் விளையாடாதவர் யாருன்னா டி. டி தான் கிரிக்கெட்டை விளையாடல. ஓகேவா? சோ அதே கொஸ்டின் தான், அந்த பசில்லே 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் 20வது question, who plays football, cricket, hockey? Football, cricket, ஹாக்கியை விளையாடினது யாருன்னு பாத்தீங்கன்னா பி. ஆன்சர் ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய பி தான். ஓகேவா? சோ முடிஞ்சதா? சோ 20 கொஸ்டின் முடிச்சிட்டோம். திருப்பியும் 5 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. ஓகே, புரியுதா? சோ 20 கொஸ்டின் முடிச்சிட்டோம். சோ கைஸ், இன்னைக்கு உளவியல்ல இருந்து 20 கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம். லாஸ்ட் ஒரு கொஸ்டின் இருக்கு, ஒரு பசில் செட். அதை நான் இன்னொரு நாள் உங்களுக்கு தனியா எடுக்கிறேன், ஏன்னா அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். இதோட தொடர்ந்து இப்பதான் இது புரிஞ்சிருக்கும், இதை புரிஞ்சுட்டு உடனே அதை நான் கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல, அதனால அது இன்னொரு நாள் எடுக்கிறேன் கைஸ். ஓகேவா? ஸோ SI ultimate series வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்ஸை கொடுங்க. உங்களுடைய ஆதரவுகளுக்கு மிகவும் நன்றி. நாங்களும் கடமைப்பட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.